Audio Jungle.
ம். எங்களுக்கு வந்து எங்கட பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை காணாம போனது. ரெண்டு பிள்ளைகள் சொல்லும் போது யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு சர்வதேச தீர்வு தான் எங்களுக்கு வேணும்னு தான் நாங்க சொல்றோம். எங்கள் நாங்க இவ்வளவு காலமா அரசாங்கத்தை நம்பி நம்பி ஏமாந்து போனோம். ஆனா எங்களுக்கு ஒரு நல்ல இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்க சொல்லி நாங்க நம்பி இருக்கிறோம். என்ன போல எத்தனையோ அம்மாக்கள் அழுது புலம்பிக் கொண்டு ஊர் ஊரா திரியுறாங்க. எங்களுக்கு இனி அழுகுறதுக்கும் சக்தி இல்லை தாயே. ஆனபடினால நாங்க சாகிற கல்ல எங்கட பிள்ளைகளை எங்கட கண்ணுல காட்டோடும் என்று நான் கேட்டுக்கொள்ற பெரிய தாயமாக. எத்தனையோ பேர் வந்து பேட்டி எடுக்கிறாங்க, என்னென்ன போலாம் செய்யறாங்க. ராணுவத்திட்ட கொடுத்து கொண்டு போன பிள்ளைகளுக்கு என்ன முடிவிட்டு ஒரு தகவல் இதுவரைக்கும் சொல்றாங்க இல்ல. நாங்க என்ன செய்யறோம்னு எங்களுக்கு தெரியாம இந்த ரோட்டு வழிய எத்தனை பெற்றோர் ரோட்டு வழிய தெரு வழியே நாங்க காட்டுறாக்கள் மாதிரி ரோட்டு ரோட்டா கிடந்து எழுப்புறோம். எங்களுக்கு எந்த விதமான முடிவும் கிடைக்கல. இந்த ஏழைகள் கண்ணீரை பார்த்து எங்களுக்கு எந்த விதமான இதுவும் தேவையில்லை. எங்கட பிள்ளைகளை எங்கட கண்ணில காட்டுனா எங்களுக்கு போதும்ன்ற மாதிரி இருக்கம்மா.
Audio Jungle.